அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் அல்ஹம்துலில்லாஹ் இன் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தைனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்கள், இங்கு நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு இந்தியா சுதந்திரத்திற்காக செயல்பட்ட ஒரு இஸ்லாமிய பெண் சுரையா தியாப்ஜி அவர்களை பற்றி பேச வந்துள்ளேன். இன்று நாம் காணும் தேசிய கொடி என்பது மூன்று வண்ணங்களும் நடுவில் அசோக சக்கரமும் உள்ளது. ஆனால் ஆரம்பத்தில் இது இவ்வாறு இல்லை. இந்திய நாட்டிற்கு என்று தனியாக கொடி கிடையாது. அன்றைய தேசிய காங்கிரஸ் கட்சியின் கொடியே இந்திய நாட்டின் கொடியாக இருந்தது. அதைத்தான் பயன்படுத்தி வந்தார்கள். அதையே தொடர்ந்து பயன்படுத்தலாம் என்று கருத்தும் இருந்து வந்தது. பத்ருதீன் தியாப்ஜியின் மனைவி சுரையா தியாப்ஜி அவர்கள் தேசிய கொடியை வடிவமைத்தார்கள். மூன்று நிறங்களில் நடுவில் அசோக சக்கரமும் இருக்கும் வகையில் வடிவமைத்து நேருவிடம் இந்த அசோக சக்கரம் எந்த முறையில் இருந்தாலும் சமமாக காட்டும், எந்த திசையில் பார்த்தாலும் அதன் தோற்றம் மாறாது என்பதை எல்லாம் விளக்கிச் சொன்னதை ஏற்று காந்தியடிகள் உட்பட அனைவரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். கொடியில் உள்ள மூன்று நிறங்கள் மதங்களை குறிக்கின்றன. அசோக சக்கரம் அதை இணைக்கின்றது. அசோக சக்கரம் அதை இணைக்கின்றது. பேதமை வேண்டாம் என்றெல்லாம் அதில் பேசப்பட்டு அந்த நல்ல கருத்தின் அடிப்படையில் இறுதியாக அக்கொடியே இந்திய நாட்டின் கொடியாக பட்டொளி வீசி பறந்து கொண்டிருந்தது. இந்தியா தேசிய கொடியை ஒரு இஸ்லாமிய பெண் வடிவமைத்தார். அதை மற்ற மதத்தினரும் ஏற்றுக்கொண்டார்கள். இதுதான் புதிய இந்தியா, மகிழ்ச்சியான இந்தியா, வேற்றுமையும் ஒற்றுமையும் நிறைந்த இந்தியா என்பதுதான் இருந்த நிலை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.